السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மையெல்லாம் இந்த உலகத்திலே ஒரு சில காலங்கள் அல்லாஹ் நம்மை வாழ்வதற்கு அனுப்பியிருக்கின்றான். நாமெல்லாம் ஒரு பயணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் செல்லக்கூடிய அந்த ஊர் வந்துவிட்டால் நாம் வசித்த, வாழ்ந்த, அனுபவித்த அனைத்தையும் நாம் இங்கேயே விட்டுவிட்டு அடுத்த ஊருக்கு நாம் சென்று விடுவோம். கபுர் என்ற ஊர். வாழக்கூடிய இக்காலத்திலே மக்களாகிய நீங்கள் தெளிவுடன் அறிவோடு நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதையும் அல்லாஹ் நமக்கு உபதேசம் செய்கின்றான். ஒழுக்கத்தோடு வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதையும் அல்லாஹ் உபதேசம் செய்கின்றான். கல்வியை கற்று வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதையும் அல்லாஹ் உபதேசம் செய்கின்றான். அந்த கல்வியிலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய மார்க்க கல்வியை நீங்கள் கண்டிப்பாக கற்றாக வேண்டும் என்பதை வலியுறுத்தி வலியுறுத்தி பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். அந்த அடிப்படையிலே ரமதானுக்கு பின்னால் எல்லா பள்ளிவாசல்களையும் துவங்கப்பட்டிருப்பது பள்ளி குழந்தைகளுக்கான மக்தபு மதரசா. அந்த மக்தபு மதரசா குறித்து சில விஷயங்களை மட்டும் இந்த ஜும்ஆவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தை படைத்த எல்லா அஹ்லாக்குகளையும் படைப்பினங்களையும் அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்ததற்கு பிறகு, இந்த பூமியை அல்லாஹ் படைத்ததற்கு பிறகு, இந்த பூமியில வாழ்வதற்காக வேண்டி மனித இனத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து முதல் முதலாக மனிதனை அல்லாஹ் படைக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் முதல் துவக்கமாக படைத்து அவர்களுக்கு உடலிலே ரூஹை ஊறிய ஊதியதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களை எழுப்பி அல்லாஹ் செய்த வேலையை சூரத்துல் பக்கரா பேசுகிறது. அல்லாஹ் ஆதமுக்கு வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு எல்லா கல்வி ஞானங்களையும் நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான்.
ஆதமுக்கு அனைத்து படைப்புகளுடைய பெயர்களையும் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்ததாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இன்று உலகத்திலே எத்தனை துறை சார்ந்த கல்விகள் இருக்கிறதோ அத்துணை துறை சார்ந்த கல்வியாக இருக்கட்டும், அந்தந்த துறையிலே நிபுணத்துவத்தை படைத்த அறிவு ஜீவிகள் நிறைய இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களாக இருக்கட்டும், அல்லது எந்தெந்த ரீதியிலெல்லாம் மனிதன் தன்னுடைய கல்வியால் உயர்ந்து நிற்கின்றானோ, எதுவாக இருந்தாலும் சரி, அத்துணைக்கும் மூல காரணம் நபியினா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் என்பதை சூரத்துல் பக்கரா பேசுகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா முதல் முதலாக இன்று நாம் பள்ளியிலே உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களிலேயும் குழந்தைகளை வரவழைத்து அந்த குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு அந்த மக்தப மதரசாவின் மூலியமாக கல்விகளை நாம் கற்றுக் கொடுக்கின்றோம் அல்லவா? இந்த வேலையைத்தான் அல்லாஹ் முதல் முதலிலேயே ஆதமுக்கு அல்லாஹ் செய்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாணவராகவும் அல்லாஹ் ஆசிரியனாகவும் மக்தப மதரசா வந்து அருஷாகவும் இருந்தது என்பதாக குர்ஆன் பேசுகிறது. இது முதல் துவக்கம். அந்த துவக்கத்தினுடைய ஆரம்பத்தையே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மதரசாவாக, மக்தப மதரசாவாக அல்லாஹ் துவங்கினான் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதை தொடர்ந்து காலந்தொட்டு காலமாக எத்தனை நபிமார்களை அல்லாஹ் உலகத்திற்கு அனுப்பினானோ அத்துணை நபிமார்களும் இந்த கல்வி வேலையை மிகச் சரியாக செய்தார்கள். குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பது, பெரியவர்களுக்கு உபதேசம் செய்வது, இணை வைப்பிலிருந்து மக்களை எல்லாம் பாதுகாப்பது, இப்படி பல துறை சார்ந்த வேலைகளை நபிமார்கள் எல்லாம் வரிசையாக தொன்று தொட்டு செய்து வந்தார்கள். அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அப்படித்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து, அவர்களுக்கு வஹி இறங்கியது குறித்து திருக்குர்ஆன் பேசும் பொழுது அழகான முறையிலே ஒரு செய்தியை நமக்கு சொல்லும். நபிகள் நாயகத்திற்கு நாற்பது வயசிலே நபித்துவம் கொடுக்கப்பட்டது. நபித்துவம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு அந்த ஹிரா குகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வஹி இறங்கியது. வஹீனுடைய துவக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களின் மூலியமாக அந்த வஹியை இறக்குகின்றான். வந்த ஜிப்ரீல் நபிகள் நாயகத்தை பார்த்து இதைத்தான் சொன்னார்கள், இக்ரா, ஓதுவீராக என்று சொன்னார்கள். வேற எதையும் சொல்லலை. முத முதல்ல அல்லாஹ் வஹி இறக்கும் பொழுது எத்தனையோ பல விஷயங்களை அல்லாஹ் சொல்லி இருக்கலாம், எதையுமே அவங்க சொல்லலை. அந்த வந்த ஜிப்ரீல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இக்ரா, படிப்பீராக, ஓதுவீராக என்பதாக அல்லாஹ் முதல் வஹியாக குர்ஆனுடைய முதல் ஆயத்தாக வரக்கூடிய அந்த ஆயத்தும் நமக்கு சொல்லித் தருவது கல்வியை கற்றுக்கொள் என்ற விஷயத்தை சொல்லித் தருகிறது.
அந்த கல்வி கற்கும் விஷயத்தில் மிக முக்கியமான பங்களிப்பை நாம் செய்வது நம்முடைய குழந்தைகள் குழந்தை செல்வத்தின் மூலியமாக. அந்த குழந்தைகள் வளர்ந்து வருகின்ற பொழுது ஒரு ஒரு வயது, இரண்டு வயது, மூன்று வயதை அது கடக்கின்ற பொழுது எதற்கு நாம் அனுப்புகிறோமோ இல்லையோ அந்தந்த மொஹல்லாவினுடைய பள்ளிவாசலினுடைய மக்தப மதரசாவுக்கு தங்களுடைய பிள்ளைகளை கண்டிப்பாக அனுப்பியாக வேண்டும். இது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது தார்மீக கடமையாக இருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, அந்த குழந்தை மழலை குரலிலே பிஞ்சு குழந்தை வந்து அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சுபஹான் அல்லாஹ், கலிமா, இது போன்ற பல்வேறு விஷயங்களை அது மொழிந்து தன்னுடைய நாவிலிருந்து வெளிப்படுகின்ற பொழுது அந்த வெளிப்படக்கூடிய அந்த வார்த்தைகள் ஒருபொழுதும் வீணடிக்கப்படுவதில்லை என்பதாகவும் ஹதீஸு பேசுகிறது. என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒரு சமூகத்தை, ஒரு சமுதாயத்தை, ஒரு ஊரை, ஒரு நாட்டை, ஒரு மொஹல்லாவிற்கு முசீபத்தை இறக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான். அந்த முசீபத்தை இறக்குங்கள் என்பதாக அந்தந்த துறை சார்ந்த அந்த மலக்குகளிடத்தில் அந்த பொறுப்பை அல்லாஹ் கொடுத்து அந்த மலக்கு வருகின்ற பொழுது அந்த மஹல்லாவினுடைய மக்தபு மதரசாவிலே பயிலக்கூடிய அந்த மழலை குழந்தைகளுடைய நாவிலிருந்து இது போன்ற கலிமாக்கள் வருகின்ற பொழுது அந்த கலிமாக்களினுடைய பெரிய ஒரு கிருபையால் அந்த குழந்தைகளுடைய நாவிலிருந்து வரக்கூடிய அந்த கலிமாக்களுடைய பொருட்டால் வரவிருக்கின்ற முசீபத்தையும் அல்லாஹ் தடுக்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அப்ப குழந்தைகள் சாதாரணவர்கள் அல்ல. ஒரு முஹல்லாவிற்கு வரக்கூடிய, ஒரு ஊருக்கு, ஒரு தெருவுக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகள் சோதனையை தடுக்கக்கூடிய கேடயங்களாக இந்த குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்பதை ஹதீஸின் வழியாக நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரியவர்களே, குர்ஆன் நாமெல்லாம் படித்திருக்கின்றோம், ஓதி இருக்கின்றோம், தர்ஜுமாக்களை படித்திருக்கின்றோம். குர்ஆனுக்குள்ளே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு ஊருக்கு தேவையான நாலு அம்சம் என்ன என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான். ஒரு முஹல்லாவிற்கு தேவையான நாலு அம்சங்கள், நாலு விஷயங்கள் என்ன என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். இந்த நாலில் ஒன்று குறைந்தால் கூட அந்த முஹல்லா தலை சிறந்த முஹல்லாவாக கண்டிப்பாக இருக்காது. அந்த ஊரு தலை சிறந்த ஊராக கண்டிப்பாக இருக்காது. ஏதாவது ஒரு வழியிலே அந்த ஊராக இருக்கட்டும், மஹல்லாவாக இருக்கட்டும், அந்த தெருவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது வழிகேட்டிலே போகுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் நமக்கு அல்லாஹ் சொன்ன அந்த விஷயத்திலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு ஊருக்கு தேவையான நாலு அம்சங்கள், நாலு விஷயங்கள் இது கண்டிப்பாக இருக்க வேண்டும். நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் காபாவை கட்டியதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே கேட்ட துவா, அல்லாட்ட அவங்க கேட்டாங்க, இந்த நாலு விஷயத்தை தான் கேட்டாங்க.
காபாவை கட்டியதற்கு பிறகு அன்னை அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்களை அந்த பாலைவன பகுதியிலே விட்டதற்கு பிறகு அவர்கள் கேட்ட அந்த நாலு அம்சமான அற்புதமான அந்த துவா இருக்கிறது அல்லவா, இந்த நாலுமே எல்லா ஊருக்கும் மஹல்லாவிற்கும் கண்டிப்பாக தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாலு அம்சம். ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம், ரெண்டாவது சோசியல் சமூக பலம், மூன்றாவது எக்கனாமிக் பொருளாதாரம், நாலாவதாக எஜுகேஷன் கல்வி. இந்த நாளையுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்கிட்ட கேட்டாங்க. அழகான முறையிலே அல்லாஹ் பேசுகிறான் குர்ஆனிலே. நபியினா இப்ராஹிம் என்ன கேட்டார் தெரியுமா? முதலாவதாக ஆன்மீகத்தை கேட்டார். ரப்பனா வஜால்னா முஸ்லிமீன் லக, யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் முஸ்லீமாக வைப்பாயாக, உனக்கு அடிமைகளாக வைப்பாயாக, உன் பக்கம் சரணடையக்கூடிய ஒரு பண்பை எங்களுக்கு கொடுப்பாயாக, எக்காரணத்தை கொண்டும் இணை வைப்பின் மூலியமாக நாங்கள் சென்றிடாமல் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முஸ்லீமாக ஆக்கு என்பதை முதல் முதலாக ஆன்மீகத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டாங்க. அதே தொடரிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவும் பதிவாகி இருக்கிறது. ரப்பனா முகீமஸ் ரப்பன ஜஅல்னி முகீமஸ் ஸலா வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ என்பதாக கேட்டாங்க. இரண்டாவதாக ஆன்மீகத்தினுடைய இரண்டாவது அல்லாஹ்விடத்தில் கேட்டது, யா அல்லாஹ் பெயரளவிலே முஸ்லீமாக எங்களை வைத்து விடாதே, நாம் கே வாஸ்தா என்று சொல்லுவார்கள் அல்லவா, பெயருக்கு முஸ்லீம் என்பதாக வைத்து விடாதே, கடைசி வரைக்கும் நாங்களும் சரி எங்களுடைய சந்ததியினர்களும் சரி தொழுகையை நிலைநாட்டக்கூடிய முஸ்லிம்களாக எங்களை நீ ஆக்குவாயாக என்பதாக முதல் துவா கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆன்மீகத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க. இரண்டாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டது சோசியல் சமூக பலத்தை கேட்டார்கள். அல்லாஹ்கிட்ட கேட்டாங்க, ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ் இந்த ஊரை, எந்த ஊரை? அந்த மக்காவை, அந்த மக்காவை புழு பூச்சிகள் வாழக்கூடிய அந்த பாலைவன பகுதி, எந்த ஒரு புற்பூண்டுகளுமே இல்லை, மரம் செடி கொடிகள் இல்லை, தண்ணீருக்கு அவசிய தேவை, தண்ணீரும் இல்லை, கடைகண்ணிகள் கிடையாது, எதுவுமே இல்லாத அந்த பாலைவனத்திலே அவர்கள் கேட்டார்கள், ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ் அமைதியான சண்டை போடாத ஒரு சமூகத்தை ஒரு ஊராக இந்த ஊரை நீ மாற்றுவாயாக என்று கேட்டார்கள். சோசியல் கேட்டாங்க.
மூணாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க, அதே இடத்திலே நின்று கொண்டு வர்சுக் அஹ்லஹு மினஸ் சமராத், யா அல்லாஹ் பொருளாதாரத்தை இந்த ஊருக்கு நீ தருவாயாக, பொருளாதாரத்திலே இந்த மக்களை மேம்படச் செய்வாயாக, பசிபட்டினியிலிருந்து பஞ்சத்திலிருந்தும் தாகத்திலிருந்தும் இந்த மக்களை நீ காப்பாற்றுவாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்ட மூன்றாவது துவா. நாலாவதாக மிக முக்கியமான ஒன்று, நம்முடைய ம மக்தப மதரசாவுக்கு தேவையான ஒன்றை கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலா, யா அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு இந்த மூனையும் கொடுத்ததோடு விட்டு விடாமல் இவர்களுக்கு ஒரு ஆசிரியரை நீ அனுப்புவாயாக ரசூலாக, இவர்களுக்கு ஒரு முஅல்லிமை நீ அனுப்புவாயாக ரசூலாக. எதற்கு தெரியுமா? எத்துலு அலைஹிம் ஆயாத்திக்க, உன்னுடைய ஆயத்துக்களையும் அத்தாட்சிகளையும் இந்த மக்களுக்கு எடுத்துரைத்து அந்த கல்வியை கற்றுக் கொடுத்து ஜஹாலத் என்று சொல்லக்கூடிய அறியாமையிலிருந்து அவர்களை தலை சிறந்து விளங்கக்கூடிய மா மேதைகளாக உருவாக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை ரசூலாக அனுப்புவாயாக என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்ற பொழுது கேட்டுக்கொண்டே இருக்கின்ற பொழுது மகாம் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இன்றும் இருக்கிறது அந்த கல், அந்த கல்லிலே அவர்களுடைய பாதம் பதிவாகிறது. கல்லில் பாதம் பதியுமா? மண்ணில் நடந்து போனால் பாதம் பதியும், அல்ல கடல் மண்ணில் நடந்து போனால் பாதம் பதியும், கல்லில் பதியுமாங்க? அந்த கல்லில் இந்த துவாவை கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அவர்களுடைய பாதத்தை அல்லாஹ் பதிக்கின்றான். இன்றளவும் அந்த மகாம் இப்ராஹிமிலே இரண்டு ரக்காயத்தை தொழுதுவிட்டு வருகின்றோம் அல்லவா? அவர்கள் கேட்ட இந்த நாள், இந்த நான்கு துஆக்கள், அந்த நான்கு துஆக்களில் மிக முக்கியமானது யா அல்லாஹ் என் சமூகத்திற்கு ஒரு ஆசிரியரை, ஒரு முஅல்லிமை நீ அனுப்புவாயாக என்று கேட்டார்கள் அல்லவா? அதனுடைய வாழையடி வாழையாகத்தான் நாம் அந்த ஆசிரியர்களின் மூலியமாக பள்ளி குழந்தைகளுக்கு மக்தப மதரசாவின் வழியாக கல்விகளை, மார்க்க கல்விகளை அழகான முறையிலே நாம் போதித்துக் கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹாரிஸ் இப்னு நுஅமான்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. பெரிய சஹாபி. ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒரு வித்தியாசமான அமல்கள்லாம் செய்வாங்க. எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும், நமக்கு ஆச்சரியத்தை தூண்டும். அந்த அளவுக்கு விசித்திரமான வித்தியாசமான அமல்கள் செய்யக்கூடியவர்கள், கொஞ்சம் புதுசாக சிந்திச்சு செய்யக்கூடியவர்கள். இந்த ஹாரிஸ் இவருடைய வேலை என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திருமணம் முடி முடிந்ததற்கு பிறகு பதினோரு மனைவிமார்களை திருமணம் முடிச்சாங்களா இல்லையா? ஒவ்வொரு திருமணத்திலையும் சில சஹாபாக்கள் வருவாங்க, வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு துவா செய்வாங்க.
சில நபர்கள் வந்து ஹதியா என்று சொல்லக்கூடிய அன்பளிப்பு கிஃப்ட் கொடுப்பாங்க. சில நபர்கள், சில தோழர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா வாழ்த்து செய்தி சொல்லிட்டு போவாங்க. இதெல்லாம் நம்மள்ட்டையும் உண்டு இல்லையா? நம்மள்ட்ட இந்த பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. துவா செய்வோம், கிஃப்ட் கொடுப்போம், மொய் வைப்போம், வாழ்த்துவோம், எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த ஹாரிஸுங்கிறவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். இவர் என்ன செய்வார் அப்படின்னா, ரசூலுல்லாஹ் எப்பொழுதெல்லாம் திருமணம் முடிக்கின்றார்களோ வந்து நேர வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள், பல சொத்துக்கள், பல வீடுகள், அதில் ஒரு வீட்டை எழுதி கொடுத்துருவார். என்ன செய்வார்? வந்து ஒரு வீட்டை எழுதி கொடுத்து நீங்கள் இந்த வீட்டில் வாழுங்க நாயகமே என்று சொல்லுவார். இப்படி பதினோரு மனைவிமார்களுக்கும் பதினோரு வீட்டை எழுதி கொடுத்த பெருமை ஹாரிசாவுக்கு உண்டு. ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹா அன்ஹு அவர்களுக்கு உண்டு. எவ்வளோ பெரிய சதக்கத்துல் ஜாரியான்னு பாருங்க. இன்றளவும் நீங்கள் மதினாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா நிறைய உம்மஹாத்துல் முஃமினீன் அவர்களுடைய வீடுகள் எல்லாம் நிறைய இருக்கும். அந்த வீடுகள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுதி கொடுத்த வீடுதான் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எல்லா ஹதியாவையும் கொடுத்துட்டாங்க, எல்லாமே எழுதி வச்சுட்டாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உங்களுக்கு வந்து திருமணம் முடிக்க முடி திருமணம் நடைபெறுகிறது. அலி ரலியல்லாஹு தன தன்னுடைய மகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. முடிச்சு கொடுக்கும் பொழுது மறுபடியும் ஹாரிசா வந்துட்டார். வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாராம், நபிய நாயகமே, அலி ரலியல்லாஹு வீடு வந்து தூரமாக இருக்குது, உங்கள் வீடு பக்கமாக இருக்குது, சரியா? உங்களுடைய ஈரக்குலை துண்டுன்னு வேற சொல்லியிருக்கீங்க. யாரை? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள உங்களுடைய ஈரக்குலை துண்டுன்னு வேற சொல்லியிருக்கீங்க. நீங்கள் மகளை பார்க்காம இருக்க மாட்டீங்க, மக உங்களை பார்க்காம இருக்காது. எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு பாருங்க. நீங்கள் மகளை பார்க்காம இருக்க முடியாது, மக உங்களை பார்க்காம இருக்க முடியாது. வெகு தூரத்தில் இருந்தால் உங்களுடைய போக்குவரத்து சிரமமாக அமையும். ஆகையால் உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையிலே என்னுடைய வீடு ஒன்று இருக்கிறது, அதை ஃபாத்திமாவுக்கு நான் எழுதி தருகிறேன் என்பதாக அன்பளிப்பு செய்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றே ஒன்று சொன்னாங்க, இவ்வளவு உபகாரம் ஹாரிசா நீ எனக்கு செஞ்சிருக்க, இவ்வளவு உபகாரம் நீ செஞ்சிருக்க, உனக்கு நான் கைமாறா நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு போஸ்டிங் தர்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உனக்கு ஒரு போஸ்டிங், ஒரு பதவி ஒன்று உனக்கு தர்றேன். என்ன பதவி தெரியுமா? நாளை மறுமையில் சுவனத்திலே காரிகளுடைய தலைவராக உனக்கு நான் போஸ்டிங் தர்றேன் அப்படின்னாங்க. காரினா யாருன்னு தெரியுமாங்க? குர்ஆனை அழகிய துணியில் ஓதக்கூடியவருக்கு அரபியிலே காரி என்று சொல்லுவாங்க.
இன்னைக்கு சுதேசி இமாமுடைய குரலுக்கு உலகமே அடிமையாகி போய் கிடக்கிறதா இல்லையா? சுரைம் இமாம் அவருடைய குரலுக்கு உலகமே அடிமையாகி போய் கிடக்கிறதா இல்லையா? அந்த அளவிற்கு இனிமையாக ஓதக்கூடிய நபர்களுக்கு காரி என்று சொல்லுவாங்க. சுவனத்திற்கு முடிவு செய்யப்பட்ட அத்துணை நபர்களும் கிராத்து கேட்க வேண்டுமென்றால், குர்ஆனை கேட்க வேண்டுமென்றால் அது உங்களுடைய குரலைத்தான் எல்லோரும் கேட்பார்கள் ஹாரிசா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒரு போஸ்டிங்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபகாரம் என்று வேற பல விஷயங்களை செஞ்சிருக்கலாம். அந்த சுவனத்திலும் கூட அவர்கள் கற்ற கல்வியினுடைய குர்ஆனை ஓதச் சொல்லி அதை எல்லோரையும் கேட்க வைக்க வேண்டும் என்ற அந்த விஷயத்தை உபகாரமாக செய்தார்களா இல்லையா? சுவனத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு நபீனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக ஆரம்பிக்கப்பட்டு அதே சுவனத்திற்குள்ளேயும் செல்லக்கூடிய ஒரே கல்வி மக்தபு மதரசாவினுடைய கல்வி மட்டும்தான். வேற கல்வி கிடையாது. நாம் ஓதக்கூடிய குழந்தைகளை அனுப்பி அவர்கள் கற்று கற்கக்கூடிய அந்த கல்வி மட்டும்தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, யூதர்கள் ஒரு கூட்டம் ஒன்று போடுகிறார்கள். யூதர்கள், அந்த யூதர்களுடைய கூட்டத்திலே இந்த இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் அழிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி கூட்டப்பட்ட அந்த கூட்டம். இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் அழிக்க வேண்டும், அதுக்கு என்ன செய்யணும், அதுக்காக வேண்டிய ஒரு கூட்டம். நம்மெல்லாம் பலதுக்கு கூட்டம் போடுவோம், அவன் போடுற கூட்டத்தை பாருங்க. அந்த கூட்டத்தில் பல கருத்துக்கள் பேசப்படுது. அதில் கிளாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூதன் எழுந்தான். அற்புதமான மூன்று விஷயத்தை சொன்னான். இந்த மூணையும் நம்ம வந்து அமல்படுத்திட்டோம், உலகத்தில் முஸ்லீம்களை சின்ன பின்னமாக்கிடலாம், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடலாம் என்பதாக சொல்லி அவன் முதல் விஷயத்தை இந்த கூட்டத்தினுடைய ஆலோசனை கூட்டத்தில் அவன் சொன்னான். இந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒரு வேலை பண்ணுறாங்க, என்னன்னா குழந்தை பிறந்த ஒரு வயசு மூணு வயசுலேயே நேர பள்ளிவாசலுக்கு அனுப்பி மக்தப் மதரசாவுக்கு அனுப்பிடுறாங்க. ஒட்டுமொத்த மூன்று வயது குழந்தையும் இன்னைக்கு பள்ளிவாசல்ல தான் காலையிலையும் மாலையிலையும் கிடக்குது. அந்த குழந்தைகள் போவதை நாம் தடுக்க வேண்டும். ஒன்று, கூட்டத்திலே முடிவு செய்யப்படக்கூடிய பல நாட்கள் துருவி ஆராய்ந்து அவன் கொண்டு வந்த மூன்று செய்தி, அந்த மூன்றில் ஒன்று அதுதான். குழந்தைகளை மக்தப மதரசாவுக்கு உலகமெல்லாம் அனுப்புகிறார்கள் பள்ளிவாசலுக்கு. அந்த பள்ளிவாசலுக்கு அனுப்புவதை நாம் தடுக்க வேண்டும். இது ஒன்று. அப்படி செய்தால் இந்த இஸ்லாமியர்களை சின்ன பின்னமாக ஆக்கிவிடலாம், இஸ்லாத்தை அழித்து விடலாம். இரண்டாவதாக அவன் கூறிய ஆலோசனை என்ன தெரியுமா? இவர்கள் அஸ்ஹர் போன்ற பெரும் பெரும் கல்லூரிகளிலே உலமாக்களை உருவாக்குகின்றார்கள், ஆலிம்களை உருவாக்குகின்றார்கள். அந்த ஆலிம் மதபோதகர்கள் அவர்கள் பட்டம் வாங்கியதற்கு பிறகு பல ஆலிம்களை அவர்கள் உருவாக்கி விடுகின்றார்கள், முஹல்லாவை சரி செய்து விடுகின்றார்கள், மக்களை நேரான வழியிலே கொண்டு வடு கொண்டு வந்து விடுகிறார்கள், ஹிதாயத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றார்கள். இந்த பெருங்கொண்ட உயர்கல்வி தரக்கூடிய அந்த ஆலிம் கோர்ஸ் உள்ள அந்த மதரசாக்களை எல்லாம் காலி செய்ய வேண்டும். இது இரண்டாவது ஆலோசனை, அந்த யூதனுடைய ஆலோசனை.
மூன்றாவதாக அவன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலிலே எல்லா நபர்களும் ஒன்று கூடுகிறார்கள். அந்த ஒன்று கூடுதல் கூடுதலையும் நாம் தடுக்க வேண்டும் என்பதாக இந்த மூன்று ஆலோசனையை என்ன செய்கிறான் அந்த கிளாசன் என்பவன் யூத அந்த கூட்டத்திலே, மசூரா கூட்டத்திலே இந்த மூன்று ஆலோசனையை கொடுக்கின்றான். நமக்குள்ள தகவல் என்ன தெரியுமா? இந்த மக்தபு மதரசாவினுடைய கல்வியினுடைய வீரியத்தை ஒரு யூதன் தெரிஞ்சு வச்சிருக்கான். அது என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத ஒரு யூதன் செஞ்சு வச்சிருக்கான். சொந்த சமுதாயம் சமூகம் நம்ம தெரியல. அதுதான் ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வர்றாங்க, புரட்சி கிரட்சி அதெல்லாம் அப்புறம் ஹிஸ்டரி எடுத்து படிச்சு பாருங்க. அவன் செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? அவன் செஞ்ச முதல் வேலை டெல்லியிலே இருக்கக்கூடிய ரஹீமியா என்ற மிகப்பெரிய யூனிவர்சிட்டி, ஷரியத் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய கற்றுக் தரக்கூடிய யூனிவர்சிட்டிகளை எல்லாம் காலி செய்தான். பெரும் பெரும் கல்லூரிகளை காலி செய்தான். இவர்களால தான் இந்த இந்தியாவு இந்தியாவே கெட்டு போகிறது என்பதாக எண்ணி அந்த அரபி மதரசாக்களையும் ஆலிம்களையும் கொத்து கொத்தாக காலி செய்தான். என்னங்க, ஒரு ஆங்கிலேயருக்கு தெரியுது இந்த கல்வியினுடைய மகத்துவம், ஒரு யூதனுக்கு தெரியுது இந்த கல்வியினுடைய மகத்துவம். ஆனால் நம்ம சொந்த சமூகமாக இருக்கக்கூடிய நமக்கு தெரியலை. அதுதான் ஒரு பெரிய வேதனை இல்லையா? பொதுவாகவே இலவசத்து இலவசமாக கொடுக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம சீப்பாக தான் நினைப்போம். இலவசம் எல்லாத்தையுமே சீப்பாக தான் நினைப்போம். பெரிய லெவலில் காசு கொடுத்து வாங்கக்கூடியது தான் நம்ம பெருசாக நினைப்போம். ஆனால் உண்மையிலேயே பெரிய லெவலில் காசு கொடுத்து வாங்குறது தான் சீப்பு. இலவசமாக கொடுக்கக்கூடியது அனைத்துமே மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்குது இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, தண்ணீர் இலவசமாக அல்லாஹ் கொடுக்குறான், அது நம்ம மட்டமாக நினைக்கிறோம். அதே அதை அதில் அதை ஒரு பெரிய பொருட்டாக நம்ம எடுக்கலை. தண்ணீரே அல்லாஹ் இலவ இலவசமாக கொடுக்குறான். சூரியனுடைய வெளிச்சம் நமக்கு இலவசமாக வருது இல்லையா? அது போன்ற காற்றையும் அல்லாஹ் இலவசமாக நமக்கு கொடுக்குறான். கொரோனாவில் கூட காற்றை காசு கொடுத்து வாங்கணும், காற்றை காசு கொடுத்து வாங்கணும். இந்த மூணையுமே என்ன செய்யறான்? இலவசமாக அல்லாஹ் கொடுக்குறான். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்றும் இல்லாமல் வாழ முடியாத மனிதன். தண்ணீர் இல்லாமல், காற்று இல்லாமல், சூரியன் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் காரை காசு கொடுத்து வாங்குறான், கார் இல்லாம வாழலாம். தங்கத்தை காசு கொடுத்து வாங்குறான், தங்கம் இல்லாம வாழலாம். அதுதானே பெருசா நினைச்சு வச்சிருக்கோம். காரும் தங்கமும் பொன்னும் பொருளும் பெருசாக இதையெல்லாம் நாம் நினைக்கின்றோமோ, அது இல்லாமல் மனிதன் வாழலாம் வாழலாம். இலவசமாக கொடுக்கக்கூடியதை இல்லாமல் வாழ முடியாது. அதே இலவசமாக இந்த மக்தபு மதரசாவினுடைய கல்வி கொடுக்கப்படுவதன் மூலியமாக என்னவோ தெரியவில்லை, அது நம்முடைய சமூகத்தில் அதை கொஞ்சம் லேசான பார்வையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அபுல் ஹசனுல் நதுவி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர், இந்தியாவில் டெல்லியைச் சேர்ந்தவர், மர்ஹூம், பெரிய மார்க்க அறிஞர். அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு அவருடைய அந்த புக்ஸில், அந்த கிதாபில் என்னன்னா, எந்த முஹல்லால எந்த பள்ளிவாசல்ல மக்தப மதரசா இல்லாமல் போகுதோ, மக்தபு மதரசா குழந்தைகள் பள்ளிக்கு வந்து பாடம் கற்காமல் அந்த பள்ளி அந்த ஊரோ இருக்கிறதோ அந்த மஹல்லாவில் முருத்தத்துகள் அதிகமாகி விடுவார்கள் என்று சொல்றாங்க. முருத்தத்துண்டா மதம் மாறி போகுதல், மதம் மாறி போகுதல். தீனு தெரியல, இஸ்லாம் தெரியல, கலிமா தெரியல, ஒழுக்கம் தெரியல, ஹதீஸு தெரியல, குர்ஆன் தெரியல, சட்டத்திட்டங்கள் தெரியல, ஷரியத்து தெரியல, எதுவும் தெரியலன்னா என்னங்க, மதம் மாறி போகுதல் தான். ஒன்றும் தெரியல அப்படின்னா எல்லாமே மதம் மாறி போகக்கூடியவர்கள் அதிகமாகி விடுவார்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, அப்படிப்பட்ட மக்தப் மதரசாக்கள் உலகம் இரு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களையும் இருக்கு. அந்த அடிப்படையில் நம்ம பள்ளியிலையும் சிறப்பாக குழந்தைகளுடைய மக்தப் மதரசா துவங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளை நம்மளுடைய மக்தப் மதரசாவுக்கு நீங்கள் அனுப்புங்க. குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி ஐந்து கலிமாக்கள், ஈமானுடைய ஃபர்லு, இஸ்லாத்தினுடைய ஃபர்லு, ஆயத்துல் குர்சி, பாங்கு துவா, சூரா மனனம், துவா மனனம், ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், குர்ஆனுடைய சட்டத்திட்டங்கள் மற்றும் ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள், தொழுகை, ஜக்காத்து போன்ற, நோன்பு போன்ற, ஹஜ்ஜு போன்ற சட்டத்திட்டங்கள், எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் வரலாறுகள் நம்ம பள்ளியில் என்ன செய்கிறோம், வரலாறுகள் சொல்லிக் கொடுக்கிறோம். சுதந்திர தினத்தினுடைய போ போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள் யார், இந்தியாவினுடைய வக்ஃபு சத்தினுடைய ஆரம்பத்தினுடைய அடிப்படை என்ன, நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறு என்ன, நம்ம எங்கிருந்து வர்றோம், நம்ம எப்படி ஆண்ட சமூகம் என்ற வரலாறுகள் குழந்தைகளுக்கு போதிக்கப்படுகிறது. நபிமார்களுடைய வரலாறு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம் அனைத்தையுமே இலவசமாக கொடுக்கப்படுது. இன்றைக்கி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கோர்ஸுக்கும் எவ்வளோ பணம் கட்டுறோம். ஒரு டென்த்து படிக்கிற ஒரு பையன், ஒரு டுவெல்த்து லெவன்த்து படிக்கிற ஒரு பையனுக்கு தனித்தனி கிளாஸுக்கு தனித்தனி டியூஷனுக்கு பணம் கட்டுறோம். நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் அதுக்கெல்லாம் நம்ம பணம் கட்டுறோம். கபூரில் வச்ச பின்னாடி மேக்ஸ் கிளாஸுக்கு போனியான்னு கேள்வி கேட்க மாட்டான்ல. அந்த கிள அந்த டியூஷனுக்கு போனியா இந்த டியூஷனுக்கு போனியா நல்லா கேட்க மாட்டான். மக்தபு மதரசாவுக்கு வந்து கல்வி கற்று விட்டு சென்று விட்டால் அதை கேட்பான் கபூரில். அல்லாஹ் என்ன செய்வான், அதை அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா கேட்பான். ஆகையால் தொய்வில்லாமல் தங்களுடைய குழந்தைகளை நம்மளுடைய சின்ன மொஹல்லம் மக்தபு மதரசாவுக்கு எல்லா பிள்ளைகளையும் இரண்டரை வயது மூன்று வயது பூர்த்தியாகிவிட்டால் கண்ணை மூடிக்கொண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் சேர்த்துருங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய சமூகத்தை, நம்முடைய சந்ததியினர்களை தலை சிறந்த சந்ததியினராக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உருவாக்குவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.